கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு பிறகு Sundar C மற்றும் Vadivelu மீண்டும் இணைந்துள்ளனர் கேங்கர்ஸ் படத்தில். வின்னர், தலைநகரம் போன்ற முன்னைய ஹிட் படங்களுக்கு பிறகு இந்த கூட்டணியில் உருவான படம் என்பதால் வாசலிலிருந்தே எதிர்பார்ப்பு மிக அதிகம் இருந்தது. நேற்று வெள்ளிக்கிழமை படம் திரையரங்குகளில் வெளியானது. Catherine Tresa, வாணி போஜன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். முழுக்க முழுக்க நகைச்சுவை கலவையுடன் எடுத்த இப்படத்தில் Sundar C ஒரு பிடி வாத்தியாராக நடித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் மட்டும் 316 திரையரங்குகளில் இப்படம் வெளியாகி முதல் நாளிலேயே சுமார் 1 கோடி ரூபாய் வசூலை எட்டியிருக்கிறது. இது ஆரம்பத்திற்கு ஒரு நல்ல சாதனை. Sundar C இதற்கு முன்னர் அரண்மனை 4, மதகத ராஜா ஆகிய வெற்றி படங்களை கொடுத்திருந்தார். இப்போது கேங்கர்ஸ் அந்த வரிசையில் ஹட்ரிக் வெற்றியை சுமந்துள்ளது. படத்திற்கு கிடைக்கும் பாசிட்டிவ் விமர்சனங்கள் காரணமாக குடும்பம் குடும்பமாக ரசிகர்கள் திரையரங்குகள் நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். அதிலும் சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் படத்தின் வசூல் மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேங்கர்ஸ் மிக குறுகிய காலத்திலேயே வசூலில் மின்னும் படமாக மாறும் என்று கணிக்கப்படுகிறது.